அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கன்னியாகுமரியை சுத்தி பார்க்கலாம்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு வேகமா போயிட்டு இருக்கோம். அப்படிலாம் கிடையாது, நாங்க வேகமாலாம் போக மாட்டோம், சும்மா சொன்னேன். நாங்க மெதுவா தான் போயிட்டு இருக்கோம். கன்னியாகுமரி பக்கத்துல தான் பாட்டு. பாட்டு முடிஞ்சு அப்படியே கன்னியாகுமரி போகலாம் அப்படின்னு சொல்லி கன்னியாகுமரி சுத்தி பார்க்கலாம். கன்னியாகுமரி பக்கத்துல வந்துட்டோம். வந்த உடனே பக்கத்துல வந்தோம். வந்த உடனே மனசு மாறிடுச்சு. ஏன்னா நைட்டு ப்ரோக்ராம் இருக்கு. இப்ப நம்ம சும்மா பார்க்கலாம் உள்ள சும்மா தான் போவோம். ஆனா நமக்கு ரூபாய் நிறைய செலவாயிரும். எதை பார்த்தாலும் நம்ம வாங்கணும் வாங்கணும்னு சொல்லி வாங்கி போட்டுக்கிட்டே இருப்போம். அப்படி பைசா செலவாயிரும்னு சொல்லிட்டு நாங்க அங்க போகல, அப்படியே வண்டியை திரும்பிட்டோம். நைட்டு ப்ரோக்ராம் இருக்கிறதுனால அப்புறம் இங்க சுத்தி பார்த்துட்டு இனி அங்க போகும்போது கூட கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அங்கேயும் நைட்டு முழிக்கணும், அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து நாங்க வீடு திரும்பிட்டோம். இது மணக்குடி பாலம். இந்த மணக்குடி பாலம் அழகா இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்துல உள்ளவங்களுக்கு தெரியும், மத்தவங்களுக்கு தெரியாது. அதனால இந்த பாலம் இதான் மணக்குடி பாலம். நல்லா பார்த்துடு.
நேர்ல பார்க்கும்போது ரொம்பவே அழகா இருக்கும். அது நம்ம வீடியோல ரொம்ப கிளியரா இல்லை. சரி, பரவாயில்ல, ஓரளவுக்கு தெரியுது. எங்க வீட்டு பக்கத்துல வந்துட்டோம். அங்கே உள்ள சப்ஸ்கிரைபர் தான், சரண்யா வில்லிசை சப்ஸ்கிரைபர் நமக்கு இங்கே இருக்காங்க. அங்கேயும் ஆதரவு கொடுக்குறீங்க, இங்கேயும் ஆதரவு கொடுக்குறீங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.